ஹாய், நான் மேகலா. வாராகி பூஜை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பல தடைகள், பல சோதனைகளை தாண்டி தான் வெற்றிங்கிற கனியை பறிக்க முடியும். நாம் யூகிக்க முடியாத அளவுக்கு தடைகள், திருஷ்டிகள், எதிரி தொல்லை, திருமண தடை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைங்களோட கல்வி பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. இதற்கு நம்ம ஏற்கனவே பல ஜோசியர்கிட்ட போய் கேட்டிருப்போம், பரிகாரம் செஞ்சுருப்போம், பூஜை செஞ்சுருப்போம், கோவிலில் போயும் செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு அதில் பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு அதில் பலன் கிடைக்காமையும் இருந்திருக்கலாம். அப்படி பலன் கிடைக்காத ஒருத்தர் என்னிடம் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் போட்டிருந்தார். நான் நிறைய பூஜைகள், பரிகாரங்கள் எல்லாமே செய்தேன், ஆனால் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரவே இல்லை, தீர்ந்த மாதிரி இருக்குது, ஆனால் தீரவே இல்லை. இதற்கு ஏதாவது ஒரு பூஜை சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், வாராகி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க, நானும் வாராகி அம்மாவை வழிபாடு செய்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுடைய பிரச்சனை என்னதோ அதை சொல்லுங்கள், அதுக்கான பூஜையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். சரிம்மா, நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த பூஜை வந்து மூணு மாதம் செய்யணும். மூணு மாதம் உங்கள் பிறந்த தேதி கிழமையில் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் ஒரு மூணு மாதம் வாரத்தில் ஒரு நாள் அவங்களோட பிறந்த கிழமையில் நான் செய்தேன். அவர் பூஜை முடிஞ்ச உடனே ஒவ்வொரு வாரமும் அந்த கிழமை முடிஞ்ச மறுநாள் அவருக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒன்று நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அதை அவர் என்கிட்ட தெரியப்படுத்திக்கிட்டே இருந்தார் வாட்ஸ்அப் மூலமாக. நான் இந்த பூஜையை செய்யும் பொழுது நீங்கள் உங்கள் பிறந்த தேதி இந்த மாதத்தில், இப்போ நீங்கள் எட்டாந்தேதி பிறந்தால் இந்த மாதத்தில் வர்ற எட்டாந்தேதி நீங்கள் நான் சொல்கிறத ஒன்று செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவரும் நம்பிக்கையோட வாராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் அந்த பூஜை செய்கிறதுக்கே சொல்லியிருந்தார். நானும் பூஜை செய்தேன். மூணு மாதம் செய்கிற பூஜையில் ரெண்டரை மாதம் கூட ஆகலை, அவரோட முழு பிரச்சனையுமே வாராகி அம்மா தீர்த்து கொடுத்தாங்க. ஆனால் அவருக்கு மொத வாரத்திலேயே அதுக்கான படி கல் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் மூணு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான், ஏம்மா நீங்கள் செஞ்ச மொத வாரத்திலேயே இந்த இதுக்கு அதுக்கான அஸ்திவாரம் தெரிஞ்சுது, ஆனால் எனக்கு தான் அது புரிஞ்சிக்கல. இப்போ பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் ஒன்று ஒன்றா பார்க்கும் பொழுது அப்போ நம்ம பூஜை பண்ணின மொத நாளில் இருந்தே என் பிரச்சனை முடிகிறதுக்கு பதில் வராகி அம்மா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது சொன்னாங்க. அவரோட பிரச்சனை இன்னைக்கு நடந்த பிரச்சனை கிடையாது, பல வருடங்களாக நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனைக்கான முடிவு வாராகி அம்மா தீர்த்து கொடுத்துருக்காங்க. Thank you.